பின்னங்களோட பெருக்கலை பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? இப்போ நாம இந்த காணொளியில ஒரு குறை பின்னத்தை ஒரு மிகை பின்னத்தால பெருக்கும் முறையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நாம பின்னங்களோட பெருக்கலுக்கு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். நாம இப்போ குறை எண் ஏழை மூணின் கீழ் நாற்பத்து ஒன்பதால பெருக்க போறோம். இப்போ குறை எண் ஏழு அப்படிங்கிறது ஒரு பின்னம் இல்லையே, அது ஒரு முழு எண் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க குறை எண் ஏழை குறை எண் ஏழின் கீழ் ஒன்னு அப்படின்ற பின்ன வடிவுல எழுத முடியும். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படின்னா குறை எண் ஏழின் கீழ் ஒன்னு பெருக்கல் மூணின் கீழ் நாற்பத்து ஒன்பது அப்படின்னு எழுதலாம் இல்லையா? பின்ன பெருக்கலின் விதிப்படி முதல்ல நாம ரெண்டு பின்னங்களோட தொகுதியையும் பெருக்க நமக்கு கிடைக்கும் தொகுதி குறை எண் ஏழு பெருக்கல் மூணு. இப்போ பகுதியை பெருக்கலாம். ரெண்டு பகுதிகளோட பெருக்கலானது ஒன்னு பெருக்கல் நாற்பத்து ஒன்பது. ஏழையும் மூணையும் பெருக்குனா நமக்கு இருபத்து ஒன்னு கிடைக்கும். ஆனா அவற்றில ஒரு எண் குறை எண். ஒரு குறை எண்ண ஒரு மிகை எண்ணால பெருக்க கிடைக்கிறது ஒரு குறை எண் தான். அப்படின்னா குறை எண் ஏழை மூணால பெருக்க குறை எண் இருபத்து ஒன்னு கிடைக்குது. அப்படின்னா இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற பின்னம் குறை எண் இருபத்தி ஒன்னின் கீழ் நாற்பத்து ஒன்பது. இது சரியான விடதான். ஆனாலும் இதை நம்மால எளிமையான வடிவுக்கு மாற்ற முடியும். ஏன்னா இருபத்தி ஒன்னு நாற்பத்து ஒன்பது இந்த ரெண்டுக்குமே ஏழு அப்படிங்கிற பொது காரணி ஒண்ணு இருக்குது. இந்த ரெண்டோட மீப்பெரு பொது வகு எண் ஏழு. ஆகவே தொகுதி மற்றும் பகுதி இந்த ரெண்டையும் ஏழால வகுக்க நமக்கு குறை எண் மூணு தொகுதியாவும் ஏழு பகுதியாவும் கிடைக்குது. அதாவது குறை எண் மூணின் கீழ் ஏழு நமக்கு கிடைக்குது. இப்போ நாம இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டையும் பார்க்கலாம். அஞ்சின் கீழ் ஒன்பது அப்படிங்கிற எண்ணை எடுத்துக்குவோம். அஞ்சின் கீழ் ஒன்பதை மூணின் கீழ் பதினஞ்சால பெருக்க போறோம். அதுக்கு முதல்ல தொகுதியை பெருக்கணும். மேலும் பகுதியானது ஒன்பது தடவைகள் பதினஞ்சு. நாம இவற்றை பெருக்கிறதுக்கு முன்னாடி தொகுதி மற்றும் பகுதிகளுக்கு இடையில பொது காரணி இருக்கிறத நம்மளால உணர முடியுது இல்லையா? தொகுதி மற்றும் பகுதி இந்த ரெண்டுமே அஞ்சால வகுபடும். அதே மாதிரி அவை மூணாலையும் வகுபடும். அப்படின்னா அவை நிச்சயமா பதினஞ்சால வகுபடும். ஆக நாம தொகுதி மற்றும் பகுதி இந்த ரெண்டையும் பதினஞ்சால வகுக்கணும்.
முதல்ல தொகுதிய பதினஞ்சால வகுக்க போறோம். அதுக்கு தொகுதிய முதல்ல அஞ்சாலையும் அதுக்கப்புறமா மூணாலையும் வகுக்க நாம எளிமையா பதினஞ்சால வகுக்கலாம். தொகுதியில உள்ள பதினஞ்ச பதினஞ்சால வகுக்க நமக்கு ஒன்னு கிடைக்குது. பகுதியில உள்ள ஒன்பது பெருக்கல் பதினஞ்ச பதினஞ்சால வகுக்க ஒன்பது கிடைக்குது. ஆக இதோட மதிப்பு ஒன்னின் கீழ் ஒன்பது. இப்ப நாம மேலும் ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். குறை எண் அஞ்சின் கீழ் ஒன்பதை குறை எண் மூணின் கீழ் பதினஞ்சால பெருக்க என்ன விடை கிடைக்கும்? மிகை ஐந்தின் கீழ் ஒன்பது தடவைகள் மிகை மூணின் கீழ் பதினஞ்ச பெருக்க என்ன கிடைக்கும்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். நாம இப்போ குறிகள்ல கவனமா இருக்கணும். ரெண்டு மிகை எண்களை பெருக்கும்போது நமக்கு ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படிங்கிற மிகை எண் கிடைச்சது. இப்ப நாம ஒரு குறை எண்ண இன்னொரு குறை எண்ணால பெருக்க நமக்கு ஒரு மிகை எண் தான் விடையா கிடைக்குது. இதை நாம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு குறை எண்ண விடையா பெறக்கூடிய ரெண்டு எண்கள்ல ஒரு எண் நிச்சயமா குறை எண்ணா இருக்கணும். ரெண்டு எண்களுமே நிச்சயமா குறையா இருக்க கூடாது. ரெண்டு எண்களும் மிகை எண்ணா இருந்துட்டா அவற்றோட பெருக்கல் பலன் மிகையா தான் இருக்கும். அதே மாதிரி தான் ரெண்டு எண்களும் குறையா இருந்துட்டா அவற்றோட பெருக்கல் பலன் மிகையா இருக்கும். சரி, நாம இப்போ மேலும் ஒரு எடுத்துக்காட்டை பார்த்துடலாம். நாம அஞ்சு அப்படிங்கிற எண்ணை எடுத்துக்கலாம். நான் பல தடவை அஞ்சை பயன்படுத்தி இருக்கேன். அதனால மூணின் கீழ் ரெண்டு அப்படிங்கிற தகா பின்னத்தை எடுத்துக்குவோம். இப்போ மூணின் கீழ் ரெண்ட குறை எண் ஏழின் கீழ் பத்தால பெருக்க போறோம். அப்படி பெருக்க கிடைக்கும் பின்னத்தோட தொகுதியானது மூணு பெருக்கல் குறை எண் ஏழா இருக்கும். பகுதி ரெண்டு பெருக்கல் பத்தா இருக்கும். ஒரு மிகை எண்ண ஒரு குறை எண்ணால பெருக்க குறை எண் கிடைக்குது. மூணு பெருக்கல் குறை எண் ஏழு சமம் குறை எண் இருபத்து ஒன்னு. பகுதியானது ரெண்டு பெருக்கல் பத்து சமம் இருபது. அப்படின்னா இதோட விடையானது குறை எண் இருபத்தி ஒன்னின் கீழ் இருபது. இப்போ இதை நாம மேலும் எளிமைப்படுத்த முடியாது அப்படிங்கறதுனால இத அப்படியே விட்டுடலாம். இப்போ மிகை அப்புறம் குறை எண்களோட பெருக்கலை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இனிமே முழுக்களோட பின்ன பெருக்கல்ல உங்களுக்கு குழப்பமே வராதுன்னு நம்புறோம்.